வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு எங்க நிற்கிறவன்னு சொன்னா இலங்கையில வடமாகாணம், வடமாகாணத்துல mullaithivu மாவட்டத்துல குமுளமுனை தண்ணி முறிப்பு என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன் வந்திருக்கிறோம், எதற்காக வந்திருக்கிறோம்? இன்றைக்கு 175 கிலோமீட்டர் தாண்டி என்னுடைய வீட்டிலிருந்து இங்க 175 கிலோமீட்டர் வந்திருக்கிறோம். இந்த குளத்தினுடைய சிறப்பு ஒருக்காங்கிற மக்களுக்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த குளத்தை தெரியாம இருக்கிறார்கள். சில பேருக்கு வந்து பார்க்க முடிய வசதி குறைபாடுகள் இருக்கு. ஆகவே இந்த காணொலிகளுக்கு ஊடாக வந்து எங்களுடைய தாயகத்தில் உள்ள அழகான குளங்கள், அழகான காட்சிகள், எங்களுடைய மக்கள் எப்படி வாழ்வாதாரங்களை கொண்டு போறன்றதை தான் கொண்டு வரோம். இந்த குளத்தில இருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இதுல இருந்து இந்த நீரை வந்து பெற்று இந்த விவசாயத்துல ஈடுபடுகிறார்கள். அதே போல நன்னீர் மீன்பிடிகள்ல ஈடுபடுறவர்கள் இந்த குளத்தை நம்பி வாழுகிறார்கள். எங்களுடைய சனலுக்கு புதுசா வர்ற உறவுகள் எங்களோட சனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வெள்ள தட்ட வேணும். இந்த குளம் மிக வந்து ஒரு பெரிய ஒரு சிறப்பான குளம், ஒரு பெரிய வரலாற்றை கொண்ட குளம். இது இந்த வரலாறுகளை வந்து நெடுகலை நீங்கள் பார்ப்பீர்கள். இது ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த விவசாயத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதை விட இந்த குளம் வந்து இப்ப தற்போது நாங்கள் வந்திருக்கிறோம். கலிங் பாய்ஞ்சு கொண்டிருக்கு. கலிங் பாயுது, வான்கதவு திறந்து விடப்பட்டிருக்கு. அதோட வந்து மிக வந்து மீனவர்களும் வந்திருக்கிறார்கள், மீன் பிடிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். இந்த mullaithivu மாவட்டத்தில் தண்ணி முறிப்புன்றது வந்து எங்கள் குமுளமுனையால வரவணும். நீண்டதொரு தூரம், நீண்டதொரு பயணம். என்னுடைய வீட்டில இருந்து இங்க நான் 175 கிலோமீட்டர் வந்து உறவுகளே, இன்றைக்கு இந்த பதிவு ஏன் நான் தாரேன்னு சொன்னா, பல்லாயிரக்கணக்கான உறவுகள் வந்து இந்த இடம் தெரியாது, இந்த இடத்துக்கு வர முடியாது, அவர்களுக்கு வசதி இல்லை. ஆனால் இந்த mullaithivu மாவட்டத்திலே இப்படி ஒரு குளம் இருக்கு என்று சொல்லி பாடசாலை மாணவர்கள் உட்பட அந்த அதாவது வந்து சுற்றுலாவுக்கு செல்லக்கூடிய உணர்வுள்ளவர்கள் எல்லாம் இதை பார்க்க வேணும், தெரியாதவர்களும் இதை பார்க்க வேணும்ன்றதுக்காகத்தான் இப்படியான காட்சிகளோட நாங்கள் கொண்டு வரோம். இந்த வடகிழக்குல வந்து எங்களுக்கு தாயகத்துல வந்து மிக சிறப்பாக வந்து தண்ணீரை பாய்ச்சக்கூடிய மாதிரியான நீர்வளங்கள் கொண்ட குளங்கள் இருக்கிறது. அந்த வகையில தான் இந்த தண்ணி முறிப்பு குளமும் சிறப்பாக விளங்குது. நெடுகலும் நாங்கள் சொல்ற வசனம் தான் என்னன்னு சொன்னா அழகு, அழகே அழகுன்னு தான் சொல்லலாம், அழகே அழகுன்னு தான் சொல்லலாம். இந்த வகையில வந்து பாருங்க எப்படி வந்து தண்ணி வந்து பாஞ்சு கொண்டிருக்கு. அதை விட வந்து இந்த பக்கம் பார்த்தாலும் மலை சரிவு மாதிரியான மரத்தொன்றுகள், மற்றது tamil மக்களுடைய பூர்வீக பாரம்பரியமாக விளங்கி இதிலேயே பல ஆயிரக்கணக்கான மக்கள் என்றுதான் நான் சொல்லலாம். ஆயிரக்கணக்கான மக்கள் விவசாயம் செய்கிறார்கள், வேற மீன்பிடியில ஈடுபடுறார்கள், மற்றது தங்களுடைய வீட்டில உள்ள காணிகளுக்கான விவசாயத்தை பாய்ச்சக்கூடிய மாதிரி வாய்க்கால் மூலம் வந்து நீர் பாய் கொண்டிருக்குது. உறவுகளை நாங்கள் இப்போ அங்கே வந்து அதாவது வந்து அந்த குளத்தினுடைய நுழைவாய் அது அந்த துருசில வந்து கலிங்கு பாயிறதெல்லாம் நாங்கள் வந்து இந்த பதிவில் கொண்டு வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து இந்த குளத்துக்கான பிரதான 2 சங்கங்கள் இருக்குது. 180 பேருக்கு மேலே வந்து இந்த நன்னீர் மீன்பிடியில் ஈடுபடினம்ன்றதை தான் இங்கே உள்ள கூறப்படுது. அந்த வகையில் நாங்கள் இந்த நன்னீர் மீன்பிடி இதில் ஈடுபடுகிற இந்த அதாவது வந்து இந்த குள்ளா இது உள்ள இடத்துல தான் நாங்கள் ஒரு அன்பரை சந்திக்கிறோம். அதாவது வந்து tamil முஸ்லீம் சங்கம் 2 சங்கம் இருக்கு. ஆனால் 2 பேரும் ஒற்றுமையாக தொழில் செய்கிறோம். அவையண்ட அனுதினமும் அவை எடுக்கிற ஒரு வாழ்வாதாரம் சம்பந்தமாக அவை எதிர்நோக்கிற பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் கேட்டுருவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த தண்ணி முறிப்பு குளத்தில் நீங்கள் எவ்வளோ காலமாக இதில் தொழில் செய்கிறோம்?
நாங்கள் என்ன இடம்பெயர்றதுக்கு முந்தைய என்ன செய்திருக்கின்றோம், இப்போ இடம்பெயர்ந்து மீள்குடியேறினதுக்கு பிறகு 2009லேருந்து தொழில் செய்கிறோங்க.
2009 யுத்தம் முடிஞ்சதுக்கு ரெண்டாயிரம் அந்த காலமாக வந்து உங்களோட சங்கத்தில் மொத்தமாக வந்து இவ்வளோ பேர் தொழில் செய்கிறோம்?
2009 கடைசி 2010லேருந்து தொழில் செய்கிறோம். இப்போ மொத்தமாக வந்து ரெண்டு எங்களை சங்கத்திலேயும் ஒரு 80 பேர் ஆட்கள் மட்டும் இருக்கிறாங்க. அந்த சங்கத்திலேயும் ஒரு 80-90 பேர் மட்டும் ஆட்கள் இருக்கிறாங்க. ரெண்டு சங்கமும் நாங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக ரெண்டு சங்கமுமே செய்து ஒற்றுமையாக செய்கிறோம்.
tamil முஸ்லீம் என்றாலும் ஒரே தரமாக ஒற்றுமையோடு சேர்ந்து நீங்கள் ஒரே சமூகமாக வந்து நீங்கள் தொழில் செய்கிறீங்களா?
ஓ வேற்று பிரிப்பு ஒற்றுமையாக ஆமாம் இருக்கிறோம்.
இப்போ இதுக்குள்ளே வந்து இப்போ இந்த குளத்துக்குள்ளே வந்து நிறைய இதை விட ஆழம் கூடின குளம் தானே என்ன?
ஆழம் என்றான்னா 22 அடி ஆகக்கூடிய ஆழம் வந்து 22 அடி இருக்குது.
ம். 22 அடி.
எங்களுக்கு வந்து 22 அடின்னு சொன்னால் 22 அடி தண்ணி பிடிச்சுன்னு சொன்னால் எங்களை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும்.
தண்ணி மேலே.
தண்ணி மேலே போயிடும். காட்டில் போச்சுன்னா இப்போ எங்களுக்கு வலை விடையில காட்டில் போய் விடணும். காட்டில் விட்டால் முதலை அழிவு ஒரு பக்கத்தால், முதல்ல இன்றைக்கு விடுற வலை நாளைக்கு இருக்குமோ இல்லையோன்றது தெரியாது.
ம். ம்.
மற்றது அங்கால அந்த பக்கம் போய் வலை விடுவோம்னு சொன்னால், இப்படி அந்த அழகார பக்கம் போய் வலை விடுவோம்னு சொன்னால் அங்கால சிங்களாக்கள பிரச்சனை, அவங்க வந்து தொலைச்சி கடவுளை வந்து தொலைச்சிறால அவங்கள பாதிப்பு எங்களுக்கு இருக்குது.
ஆ. என்னென்ன சிங்களாக்கள் எங்கே இருந்து வரீங்க?
அவன் வரணும்னா வெளியோயா கச்சப்பாபுரன்னு சொல்லி அதுக்கு சொல்லிக்கிட்டு வரணும். அங்கால ஸ்ரீபுரம் பதவி பக்கம் இருந்தும் வருவினம்.
அங்கால இருந்து வந்து உங்களோட பதவியா?
வந்து சொல்லுவேன்னா நாங்கள் கச்சப்பாபுர ஆட்கள் தானே, நாங்கள் வெளியோயா ஆட்கள், நாங்களும் தொழிற்சி வேணும்னு சொல்லி நெடுங்காலம் 2009லேருந்து அவங்களோட பிரச்சனை இருந்துங்க.
ம். ஆ.
எத்தனையோ வழக்கில் போய் எங்களுக்கு அத்துமீறி தொழில் இந்தியா படகு வந்து செய்கிற மாதிரி தான் அவியல் தான் வந்து செய்து கொண்டு போகணும்.
உங்களோட பகுதிக்குள்ளே வந்து அவ வந்து ஒரு அத்துமீறினா தான், அத்துமீறின இதில் ஒரு செய்கிற மாதிரி. ஆனால் அப்படி அவ வந்து அந்த தொழிலை அவையும் வந்து செய்தால் உங்களுக்கு இந்த மீன் வளம் காணாதுன்னு சொல்ல வாரீங்க அந்த குளத்தில்.
காணாதுன்னு சொன்னால் பிரச்சனைனா நாங்கள் வந்து தான் காசு கொடுத்து மீன் வாங்கி விடுறோம், மீன் குஞ்சு விடுறோம் நாங்கள்.
நீங்களும் வாங்கி விட்டு தான் வளர விட்டு.
நாங்கள் இப்போ ஒவ்வொரு வருஷமும் 3 லட்சம் 4 லட்சம் குஞ்சு விடுறோம் நாங்கள்.
ஆ. ம்.
அரைவாசி நாங்கள் விடுவோம், அரைவாசி வடமான சபையால் சங்கத்தால் நாங்கள் 2 லட்சம் குஞ்சு விட்டோம்னு சொன்னால் அவங்க வடமான சபையால் நெக்டா கொண்டு விடும் 2 லட்சம் குஞ்சு அவங்களும் விடுவாங்க.
சங்கம் விடும் வடமான விடுவீங்கள். ஆ.
அப்படி தான் நாங்கள் சொல்லிட்டோம். அதில் அரைவாசி தான் நாங்கள் பிடிக்கிறது, அரைவாசிக்கு மேலே அவங்க ஒரு இதுவுமே இல்லாமல் பிடிச்சிட்டு போயிடுறது.
ம். ஆ. ஆ.
அப்போ அது நாங்களும் அதிகாரிமார்ட்ட எல்லாம் சொல்லி எல்லாம் பிரச்சனைப்பட்டு இப்போ போன வருஷத்துக்கு போன வருஷம் என்ன ஒரு 7ஆம் மாதம் மட்டும் தண்ணி குறைஞ்சிரும், நல்லா குறைஞ்சிரும். குறைஞ்சிருச்சுன்னா ஒரு 12 அடி 10 அடி 12 அடிக்கு வர டைமில் மீன் கொஞ்சம் பிடி விடும். அந்த டைமில் எங்களுக்கு தொழில் அது வரைக்கும் இப்படித்தான் 4 கிலோ 5 கிலோ
தொழில் வரும். இப்போ சாதாரணமாக அண்ணா, இப்போ நீங்கள் இதுக்குள்ள தொழில் போயக்களை இரவில் வந்து விலை விட்றீங்களோ இல்லாட்டி
இரவில் வரும். இரவுலையும் விடுறோம் நாங்கள். இப்போ மீன் இல்லாத இடங்களில் பகல்லையும் விடுவோம். பகலில் விட்டால் சில இடங்களில்
இப்போ நாங்கள் விரையக்க நீங்கள் வந்தீங்க உங்களுக்கு மீன் பட்டிருக்கா? இப்போ
மீன் இல்லை. இந்த காலமாக எங்களுக்கு நாங்கள் விட்ட வலைக்கு காலமாக நாங்கள் விட்ட வலைக்கு எங்களுக்கு படுற இருந்தால் குறைஞ்ச ஒரு 30-40 கிலோ மீனாச்சும் போடணும்.
இதில் கொஞ்சம் பேர் மீனுக்கு நின்றவன் மீன் இல்லையேன்னு சொல்லிக்கொண்டு நீங்கள். ஆ.
5 மீன் தான் கிடந்தது, 1 கிலோ கூட வராது 5 மீன்.
கஷ்டமா? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் அண்ணா?
எங்களுக்கு பிள்ளை 5 பிள்ளைகள், 4 கல்யாணம் கட்டிட்டு ஒரு மகன் ஒன்று இருக்கு சின்ன இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கான், 4ஆம் ஆண்டு படிச்சுட்டு ஓ இதுதான், வேற ஒரு இல்லை, நாங்கள் வேற ஒரு இதுக்கும் போகிற இல்லை.
படித்து கொண்டு படிச்சு என்ன இருந்தாலும் இப்போ ஒரு வாழ்வாதாரம்ன்றது வந்து உங்களை இந்த வாழ்வாதாரத்தை நம்பி தானே நீங்கள் இந்த வாழ்வாதாரத்தை நம்பி நீங்கள் வாழ்கிறபடியாக உங்களுக்கு இந்த குளத்தில் வேறு அத்துமுறை வந்து அவையும் மீன் பிடிக்கிறபடியாக இப்போ நீங்களும் இப்போ 180 பேருக்கு மேலே இதில் மீன்பிடியில் ஈடுபடினோம் உங்களோட பக்கத்தில்.
எங்களுக்கு ஓ
இப்போ ஒரே தரமாக 180 பேரும் உறங்கலாமே இந்த மாதிரி நீங்கள்?
இல்லை, ஒரே நேரத்தில் இறங்குற இல்லை. இதில் வந்து கொஞ்சம் பேர் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இப்போ வேறு எங்கேயும் தொழிலுக்கு இல்லாட்டி கூலி தொழிலுக்கு போவாங்க. இங்கே தொழில் இப்போ தொழில் இல்லை, எல்லாரும் கூலியாகவும் கூலி தொழில் தான் போயிருப்பாங்க.
ம். ம். ம்.
இப்போ இதில் ஒரு 10-15 தோணி மட்டும்தான் இப்போ தொழிலுக்கு போகும்.
ஆ.
இப்போ தோணி இது மட்டும் இல்லை, இப்போ குளத்துக்குள்ள ஒரு 5 தோணி மட்டும் குளத்தில் நிற்கிது.
நிறைய இருக்கு. ம்.
மற்ற அந்த கலிங்கியில் போகல பார்த்துருக்கீங்க அந்த முன்னுக்கு அதுலேயும் கொஞ்சம் தோணி.
முன்னுக்கு இறங்குது. ஆ.
அப்போ எல்லாம் பரவலில் இருக்கும்.
எல்லாம் அவையும் எல்லாரும் சேர்ந்து ஒரே இதுதான், ஒரே பதிவுலான் இருக்கு.
பத்து ஓ ஒரே பகுதியில் 10 டைமில் தான் எல்லாரும் இங்கே வடத்துக்கு வருவோம் தொழிலுக்கு.
ஆ. இந்த என்ன அடிக்கும்
இப்போ நாங்கள் இப்போ நிறகுல டைமில் வந்து முதலில் அழிவு கூட இப்போது அழிவால் வலை ஓ செய்ய இயலாது.
முதலே என்ற அழிவால் வலையிலெல்லாம் அழிவு. ம்.
முதல்ல இப்போ நாங்கள் இந்த பின்னேரம் விட்ட வலையை விட்டு வந்து இப்படி பார்க்க அரைவாசி வலை இருக்காது.
ம்.
மையமும் கயரும் தான் இருக்குது எங்களுக்கு.
ஆ.
அப்படி அழிச்சு போட்டு போயிடும். அழிச்சு போட்டு அந்த அழிவும் இருக்குது. மற்றது இப்போ தொழில் இல்லாததால் அவங்க வந்து ஒரு பக்கத்தால் தொழில் செய்கிறதால இது என்ன இப்போ மீன் குஞ்சுகள் கூட
இப்போ ஒரு விலையெல்லாம் எவ்வளோ ஆக்கணும், நம்ம எவ்வளோ முடியுது உங்களுக்கு?
வலைன்னா எங்களுக்கு இப்போ ஒரு 250 வலை சரி கட்டான குறைஞ்ச ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே முடியும்.
ஒரு அப்போ முதலே அடிச்சு விட்டுதுன்னா வாழ்வாரம் பிறந்து
முதல்ல ஒரு ராவைக்கு அழிச்சுட்டு போவோம். அப்படி ஒரு ராவையில் நாங்கள் போய் பார்க்க வலை இல்லாமல் இருக்கும்.
இப்படி 60 50 60,000 ரூபா விலையை கொண்டு வந்து போட்டு முதலையும் அடிச்சு விட்டு மீனும் குறைவாக பட்டால் என்னண்டு வாழ்வாரத்தை கொண்டு வரும்.
ஆ பட்டால் நஷ்டம் தான். இப்போ நஷ்டம் தான். இந்த நாங்கள் அவ்வளோ பேரும் இதில் இருக்க தொழிலாளி அவ்வளோ பேர் 180 பேர்னா 180 பேரும் எங்களை முதலாளிமாருக்கு கடன் தான்.
ம்.
மீன் கொடுக்குற முதலாளிமாருக்கு அவ்வளோ பேரும் கடன் தான். வலையை வாங்கிறது வாங்கி தரது, வலையை வாங்கி தந்தால் நாங்கள் என்ன செய்யணும், வலையை கொண்டு வருவது முதல்ல அழிச்சிடும்.
ம்.
அடுத்த நாள் வலை அழிஞ்சு போய்த்தேன்னு சொல்ல வாங்கி தருவார்.
மீண்டும் இந்த லோன் எடுத்து. ம்.
லோனை போட்டு செக்கை போட்டு வாங்கி தருவார். வாங்கி தந்தால் அது கட்டிக்கலாம் போகும்.
ம்.
அப்படி போகிறது கொஞ்சம் நேரம் தொழில் நடக்குமென்னு எங்களுக்கு ஒரு 7ஆம் மாதம் 8ஆம் மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் தொழில் செய்வோம். அந்த டைமில் கடனில் கட்டுவோம்.
ம். ம்.
இது என்ன அது வரைக்கும் கஷ்டம்தான்.
இப்போ நீங்கள் இந்த இதில் இந்த நீங்கள் மீன்பிடியில் ஈடுபடுற பொழுது இப்போ உங்கள்ட்ட கிட்ட யானைகள் நிறைய கரண்ட் வேலி எல்லாம் போட்டுரும்.
யானை ஓ வாடிக்கு வாடிகளுக்கு வரும். அது பாதுகாப்பு தந்தால் எங்களுக்கு நல்லது தான். எங்களை வாடியை சுற்றி சரி ஒரு பாதுகாப்பாக கரண்ட் வேலி இருக்குமென்னு சொன்னால் எங்களுக்கு பாதுகாப்பு தான்.
ஆ. இல்லை செய்கிறீங்க.
நாங்கள் இருக்கக்குள்ளேயே யானையால் வார நாங்கள் சத்தம் இருந்தால் போயிடுவோம். பெரிய பிரச்சனை ஒன்றும் எங்களுக்கு தடையில்லை.
ஆ.
அப்படியே ரோட்டால் போயிடும். பார்த்துக்கிட்டு இருக்குனாங்க ரோட்டால் போகும்.
ம்.
சில டைமில் வந்து குளத்துக்கு இறங்கிடும்.
ஆ.
ஒரு 11 மணி அளவுக்கு ஒரு
இறங்கினா இந்த இதுகளை சேதப்படுத்தாது இந்த படகுகளை அதுகளை
இல்லை சேதப்படுத்துவேன். இப்போ இதால் இருப்பேன். எனக்கு ஒரு இந்த இது உண்டு, இந்த குள்ளா ஒன்று ஒரு வள்ளம் ஒன்று உடைச்சி அந்த அதில் வச்சு தண்ணி வத்து டைமில் கிளையான வந்துருந்து அது ஆனால் உடைக்கணும் உடைக்கையில் தவறுதல் நடந்திருக்கு போலக்கு எல்லாம் உலக்குப்பட்டு உடைஞ்சு போயிட்டு.
தூக்கி அடிச்சு விட்டு உலாக்கி போய் உலாக்கப்பட்டிருக்கு.
அதை போய் நீ யார்கிட்ட சொல்லுறது எங்களுக்கு இனிமேல் நாங்களே சரி கட்டுவோம்.
ம். இப்போ சாதாரணமாக இந்த குள்ளா வந்து என்ன விலை என்ன போகுது?
இப்போ வந்து என்ன எங்களுக்கு இந்த குள்ளா இந்த இப்படி ஒன்று முடியுது, 1.30 கிட்ட முடியுது. ஓ அப்படி ரெண்டும் தருவாங்க.
1,30,000. முதல் சரியான குறைவு இல்லை.
40,000 30,000 தான் நாங்கள் எடுத்து நாங்கள்.
போகணும்.
இப்போ 1.30 மட்டும் முடியுது. இந்த இப்போ ஒரு மாதத்துக்கு முந்தி வந்தவர் ஆளுநர் இங்கே வந்தவர் நல்ல மனுஷன் சொல்லி சொல்லுவாங்க எல்லாரும் வந்து அவர் வந்தவர். உலகாலம் இதுக்கு முந்தி நாங்கள் அறிஞ்ச காலத்தில் ஒரு ஆளுநர் வந்து எங்களை சந்திக்க இல்லை.
ஆ.
அவர் வந்து எங்களை சந்திச்சுட்டு போனவர். சந்திச்சுட்டு போய் ஒரு சில இதுகளுக்கு இதாண்டிட்டு போயிருக்கிறார்.
ம்.
அதில் எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இதில் அந்த கும்னாமனு ஆறுமுகத்தவளம் பற்றி ஆறுமுகத்தவளம் ஆக்களுக்கு அந்த இது கொடுத்துருக்கார் பொருளுக்கு காணியல் ஆளுக்கு அரை ஏக்கர் கொடுத்துருக்கார்.
ஆளுக்கு.
நாங்கள் முதலிருந்த கடல் தொழில் அமைச்சு மீன்பிடி அமைச்சிட்டையும் அவர் வந்த டைமில் எங்களை வந்து அவர் பார்த்தவர் முந்தி வந்து பார்த்து இந்த பிரச்சனைகளை வந்து பார்த்து அவர் ஒரு கோரிக்கை வந்தார்.
ம்.
எங்களுக்கு இருக்க வயல்காணி உங்களுக்கு மீனவருக்கு வயல்காணி சாரம் குடியிருப்பு காணி சாரம் வந்து அப்புறம் அவர் இப்போ இல்லை தானே.
ம்.
இப்போ புதுசாக வந்துருக்க மீன்பிடி அமைச்சு புது ஆளுநர் ஆக்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும், இப்படி எங்களுக்கும் தர வேணும்னு சொல்லி அதில் ஒரு குடியிருப்பு காணியோ ஒரு வயல் காணியோ இருந்தானே எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் வந்து இந்த குளத்தில் ஏதோ மீனக்கீன சிலவுக்கு பாட்டு பிடிச்ச ஒரு வெள்ளாமையை செய்யக்கூடிய மாதிரி ஒரு உதவி ஒன்று செய்தால் எங்களுக்கு அது நல்லா இருக்கும்.
தர வேணும். உங்களுக்கு தெரியுமா எத்தனை ஆயிரம் ஏக்கரில் இந்த விவசாயம் இந்த குளத்தை நம்பி நம்பி
முழுக்க 8000 ஏக்கர் கிட்ட வருது. இப்போ கோடை போகிறதுக்கு ஒரு கண்ணங்களை பிரித்து பிரித்து கொடுத்துருக்குது.
இதில் வந்து உங்களுக்கு அந்த காலை என்னென்ன செய்கைகள் செய்கிறீர்கள்? இப்போ காலை போக இந்த தண்ணியிலேருந்து என்னென்ன பயன்படுத்துகிறீர்கள் அதே இருக்கா சொல்லுங்க.
ஓ வயல் அந்த இதுக்குள்ளே தண்ணி
இந்த வயல் வந்து என்னென்ன மாதிரி இப்போ 2-3 தரம் விதைக்கிற இது இருக்குது.
ஓ விதைக்கிறேன். இப்போ இந்த காலப்போகம் மட்டாக்கு வந்து வார ஓராம் மாதம் இப்போ தூக்கி உறக்க போகிறோம். திருப்பி கோடப்போகம் கொடுப்பட போகுது.
ஆ ஓ
வைகாசி மாதம் 31ஆம் தேதி இந்த குளத்தை கொடுக்கணும், வேலை செய்கிறது.
ஆ இந்த குளம்
திருப்பி இப்போ டக்குன்னு இப்போ இந்த மாதம் முடிஞ்சோன்னா 1ஆம் தேதி திருப்பி தண்ணி விடப்படுது கோடை போகிறதுக்கு. அதுக்குள்ளே அருகி வெட்டி முடிக்கணும்.
ஆ சரி.
28ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி தண்ணி போட்டு போடும்.
ம்
28ஆம் தேதியிலேருந்து வாய்க்கால் சிலைக்கு வேறு வேலையால் பார்க்கணும்.
ம்
அதில் பிறகு பிந்தி விதைச்சாக்க வெட்டவும் இல்லாமல் கட்டத்திலையும் இருக்குது.
ம்
பாதை என்றால் தம்பி ஒரு நெல் ஏற்றுறதுக்கு 350-400 ரூபா ஒரு பேக்கை நாங்கள் கடத்துறதுக்கு.
ம்
பாதையால் முழுக்க ஒரு லோட்டை ஏற்றி போகலாது.
ம்
நாங்கள் இந்த ரெண்டாங்கணத்துக்கு வயல் வச்சுக்கிறோம். இங்கே வாரதுக்கு ஒரு மிஷினுக்கு 15,000 ரூபா எடுப்பாங்க.
ம்
குணோனையை கொண்டு ஒரு லோட்டுக்கு ஒரு 50 ரூபாய்க்கு நெல் போடுறவங்க 15,000 ரூபா காசு எடுக்கிறாங்களோ, 15,000 ரூபா காசு எடுப்பாங்க.
ம் பரவாயில்லையா? அப்போ உழைக்கிறதுலே அரைவாசி அவனுக்கு போனால் மிச்சம்.
ஓ ஓ இந்த முறை சரியான மற்ற காலபோது சரியான நோய் ஒரு தரத்தோடைய நாங்கள் மருந்தடித்து வயலை பராமரிக்கிறாங்க.
ம்
இந்த முறை 4 தடவை நோய் மருந்து அடிச்சிருக்கு.
ம்
அடிச்சுதான் இப்போ தான் வெள்ளாமல் காய் பெரும்பளப்பாக இருக்கு.
ம் ஐயா சொன்னது போல் பாதை சரியில்லை, காட்டு பாதை சரியான கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வந்த நாங்கள். அதே மாதிரி அந்த பாதையை வந்து செப்பனிட்டு கொடுக்கணும். இந்த விவசாயம் செய்கிற இந்த மக்கள் வந்து 8000 ஏக்கருக்கு மேலே செய்யணும். இன்னும் இந்த குளங்களை ஆழப்படுத்தினா எங்களுடைய தாயகத்தில் வந்து மிகவும் தொழில் வாய்ப்பு இல்லாமல் மக்கள் இருக்கணும். 10,000 12,000 ஏக்கரை செய்யக்கூடிய மாதிரி வடமாகாணத்தினுடைய ஆளுநருடைய கவனத்துக்கு நாங்கள் இதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் கொண்டு வரோம். தாயகத்தில் tamil மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களுக்கு இடையே இருக்கிற எங்களுடைய தேசிய வளங்கள் அதுகளை வந்து எங்களில் உலகுக்கும் அறிய செய்கிறோம். அதே மாதிரி இதனுடைய முன்னேற்றங்களை கொண்டு வரதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு இந்த குளத்துக்கு வந்து நாங்கள் அதிகால வேளையிலிருந்து நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், நாங்கள் தொடக்கத்தில் எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்கிறோம். அதே மாதிரி தயவு செய்து இந்த குமுளமுனையிலிருந்து விவசாயிகள் 8000 ஏக்கர் செய்கிற ஏற்றில் அவர் சொல்கிறாங்கன்னா 15,000 ரூபா கூலி கொடுக்கணுமா? 15,000 கூலி கொடுத்து அவ்வளோ தூரத்துக்கு லாபம் இருக்காது. ஆளுநரை பொறுத்தவரை அரசு அதிபராக இருந்து மிக சிறப்பாக யாழ் மாவட்டத்தில் நல்ல சேவைகளை ஆற்றின ஒரு நல்ல மனிதன். இன்றைக்கு அவர் ஆளுநராக வந்ததும் ஒரு நல்ல விடயம்தான். இருந்தாலும் இந்த பாமர மக்களுக்கு ஒரு பெரும்பாலும் பக்கபலமாக இருந்து உதவி செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு சகல அதிகாரிகளும் கவனத்துக்கு கொண்டு வந்து மீண்டும் ஒரு பதில் காணொலி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி. அண்ணன் வந்து எங்களை வந்து இந்த குல்லாவில் ஏற்றி கொண்டு மீன் எப்படி நாங்கள் பிடிக்கிறதுன்றதைத்தான் இந்த அது வந்து தண்ணி முறிப்பு குளத்தில் நல்லா நிறைய தண்ணி இருக்குது. இன்னும் ஒரு அண்ணன் வந்து கொண்டிருக்கிறார். வணக்கம் தம்பி.
போங்க போங்க.
இங்கே ஒரு அழகான ஒரு அழகிய இன்றைக்கு வந்து ஒரு மழை பனி மூடலாக தான் இருக்குது. என்ன மழை பனி மூடலாக இருக்குது.
ம்.
இதுக்குள்ள நிறைய முதலையும் இருக்குது. நாங்கள் எல்லாமே வந்து கூடுதலாக அந்த குளங்களுக்குள்ள வந்தால் குளிக்கிறது, மற்றது அந்த எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறது. ஆனால் இந்த விவசாயங்கள், தொழில்கள், மற்றது எங்களோட மக்கள் இதுகளை நம்பி வாழ்கிறதுன்ற விடயங்களை தான் நாங்கள் காட்டுறது. அப்போ அவைகள் எதிர்நோக்குற பிரச்சனைகள் அது இன்றைய வடமாகாணத்தில் வந்து எங்களோட தாயத்தில் வந்து மக்களுக்காக இவ்வளவு சிறப்பான விடயங்கள் இருக்குது. அதுகளைத்தான் நாங்கள் காட்டுறோம். அண்மையில் நாங்கள் உடையார்கட்டு குளத்திலேயும் இப்படி ஒரு பயணம் செய்திருக்கிறோம். இன்றைக்கு தண்ணி முறிப்பு குளத்தில் வந்து எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம்ன்றதை தான் நாங்கள் சொல்லலாம். அண்ணனும் வந்து அதோட நான் நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு முஸ்லீம் சகோதரனோட ஒரு நட்பு நீதியாக உறவு நீதியாக பயணிக்கிறதுல அது எங்களோட சணல் மிகப்பெரிய சந்தோஷம். இன ஐக்கியத்தையும் எங்களுடைய ஒற்றுமையும் வெளிப்படுத்தி நிற்கும். அதோ கூட வேறு அவர் சொன்னார் என்னென்னா, ரெண்டு சங்கம் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு சங்கமும் ஒன்று தான், ஒன்றா ஒற்றுமையாக தான் நாங்கள் வந்து தொழிலில் ஈடுபடுறோம். அதுதான் முக்கியம் எங்களோட நாட்டுக்கும் எங்களோட மக்களுக்கும் குடும்ப உறவுக்கும் அது கட்டாயம் தேவை. நீர்க்காகம் அடிக்கடி குளிச்சுட்டு இறங்கி இறங்கி இந்த இதுகளுக்குள்ள அந்த வேர்கள் வந்து எல்லாம் வந்து மேலே முளைச்சி நிற்கிது. பாம்புன்ற தலை நின்ற மாதிரி இருக்கு. இது வந்து வலிக்கிறது.
ஓ.
ஒவ்வொரு குளங்கள்லேயும் வந்து கூடுதலாக எங்களோட காணொளி வந்து எங்களோட மக்களுடைய தேவைகளை முன்னிறுத்தி தேவையான விடயங்களை நாங்கள் கொண்டு வரோம். நல்லா லைக் பண்ணுங்க, நல்லா பகிருங்கோ. பெருவாரியான ஒரு வரவேற்பு, இவைகளுக்கான ஒரு மாற்றம் ஏற்பட வேணும். நாளையிலேருந்து இங்கே தான் தொழிலுக்கு இறங்க வேணும். கல்மடுவில் வந்து நான் உழுவ மீன் காட்டினேன்.
ஆ.
முள்ளில்லாத மீன் இது. ஜப்பானு சிலாப்பி என்ன இங்கே அடிக்க பாத்தியல உறவுகளை மீனை வந்து சும்மா வேறு லெவலில் வந்து எல்லாம் சுட்டு அடிக்க அந்த மாதிரி தான் இருக்குது.
தண்ணி உறுப்பு சிலாப்பி. சிலாப்பி
இங்கே செட்டியை செட்டியை அடிக்கிற இதுதான் இன்றைக்கு கிடைச்சிருக்கு.
உயிர்
கல்மடு மாதிரி இங்கே வந்து சிலாப்பி வந்து அம்பிட்டுருக்கு.
சிலாப்பி
பாப்போம், இங்கே கம்மியும் வச்சிருக்கிறேன்.
இது வேலை ஐயா.
எல்லாமே சிலாப்பி தானே என்ன?
ஆ
இங்கே பாருங்க என்ன பாடுபடுறாருன்னு பாருங்க. மாட்டாரா?
வேக போடுறோம்.
ம்.
பெருசாக பிடிபடையில என்ன?
குறை வாமி இவ்வளோ வலை விட்டு பாருங்க, கொஞ்சம் மீன் தானே பட்டுருக்குது.
இரவு போய் வாரீங்களா இல்லாட்டிக்கு இரவு போட்டுட்டு இப்போ
அது முதல்ல அடிச்சு போடுறோம்.
ஓ அடுத்து
எவ்வளோ தூரம் போய் வலிக்கு கொண்டு வாரீங்க? உங்கள் ஞாபகமான தூரம் என்ன?
புறாவு.
நாங்கள் சரி, நாங்கள் குளத்தை வந்து வீடியோ பதிவு செய்ய வந்த நாங்கள் வந்த இடத்துல இப்போ முஸ்லீம் சங்கத்தினுடைய தலைவர் சகோதரன் அவர் எங்களுக்கான அந்த குளத்துக்கான சம்பந்தமான பதிவுகள் தந்துட்டு ஒரு சிநேகபூர்வமாக வந்து எங்களை கூட்டிக்கிட்டு வந்து தன்னுடைய சிறிய தேநீர் உணவகம் அப்ப அந்த இடத்துல வந்து எங்களுக்கு முதல் அன்போடு உபசரித்து ஒரு திறமான ஒரு பிளேண்டி, அதாவது திறமான தேநீர் ஒன்று தந்திருக்கிறோம். இப்போ அவற்றை கடையில இருந்து தான் நாங்கள் இப்போ தேநீர் அருந்தி கொண்டிருக்கிறோம். புன்னகையோட அன்போடு வந்து மேலே நல்ல நல்ல விடயங்கள் சொல்லி இருக்கிறேன். நீங்கள் அந்த காணொலியில நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இனங்களுக்கெல்லான ஒற்றுமையாக நாங்கள் இப்படி வாழணுன்றதில் வந்து தெளிவாக இருக்கிறோம்.